சங்கரன் கோயில் அருகே பணியின் போது பாதுகாப்பு இல்லை என கூறி வேலையை ராஜினாமா செய்வதாக காவலர் ஒருவர் தமிழக காவல்துறை தலைவருக்கு எழுதிய கடிதம் வைரலாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் அருகே உள்ள சிவகிரி காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணிபுரியும் பிரபாகரன் காவல்துறை தலைவருக்கு எழுதிய ராஜினாமா கடிதம் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. ரோந்து பணியில் ஈடுபட்ட போது உரிய ஆவணங்கள் இன்றி டிராக்டர் மற்றும் மாட்டு வண்டியில் எம்சான் மணல் மற்றும் ஜல்லி கடத்தலில் ஈடுபட்ட நபர்களை வழிமறித்து விசாரித்த போது மிரட்டும் பாணியில் பேசி அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாக அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தன்னை மிரட்டியது பற்றிய வீடியோ ஆதாரங்களை காவல் ஆய்வாளர் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், எனவே தமிழக காவல்துறையில் பணிபுரிவது அச்சத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். காவலர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்தாலும் அதன் மீது எவ்வித நடவடிக்கை எடுக்காததால் முதல்நிலை காவலர் பணியிலிருந்து விடுவிக்க கோரி டிஜிபிக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
பாஸ் வந்து ஜல்லி பாஸ் போட்டு அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. முழுக்க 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 ஃபுல்லாகவே ஃபேக்காக கொண்டு வந்து இந்த வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல லட்சங்கள் கோடிக்கணக்கில் வந்து அங்கே வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து கைமாறிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைலஸ்ன்னு சொல்லி ஒரு ஏட்டையா வந்து இது சம்மந்தமாக லட்சம் டுவெண்ட்டி டூ லேக்ஸ் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் அக்கௌண்ட்டில் இல்லீகலாக விழுந்திருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுவுமே அண்ட் விஜிலன்ஸில் கொடுத்து அதுவுமே கிடப்பில் கிடக்கு. அவங்களையும் கூப்பிட்டு எந்த நடவடிக்கை எடுக்காமல் அவங்களையும் ட்ரான்ஸ்ஃபர் தூக்கி போடுறாங்க. என்னையும் பார்த்தீங்கன்னா நான் அந்த இதை வண்டியை நிப்பாட்டினாங்க, என்னையும் தூக்கி ஆல்ஃபா டியூட்டிக்கு ஆல்ஃபா டியூட்டிக்கு தூக்கி மாற்றுறாங்க. இந்த மாதிரி உயர் அதிகாரி எல்லாமே சேர்ந்துக்கிட்டு காவலர்கள், கடைக்கோடி காவலர்களை ம அவதூறாக பேசுறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, சோத்தை திங்க வேறு எதையும் திங்காங்க, இந்த மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள் பேசுகிறாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பல லட்சம் பல கோடி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இவங்களால இழப்பீடு ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்களை வந்து இதில் தலையிட்டு இது கண்டிப்பாக தீர்வு காணணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
பணியில் இருந்தபோது போலி கல்வி சான்றிதழ் வழங்கிய வழக்கில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை அண்ணா நகர் பத்தாவது பிரதான சாலையில் வசிக்கும் அறுபத்தி எட்டு வயதுடைய ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஹரியானா மாநிலத்தில் பள்ளிக் கல்வித்துறை செயலாளராக பணியாற்றிய போது போலி கல்வி சான்றிதழ்கள் வழங்கியதாக புகார் எழுந்தது. இந்த வழக்கில் சென்னை வந்த ஹரியானா மாநில பஞ்சுகுலா மாவட்ட காவல் நிலைய தனிப்படை போலீசார் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணனை அவரது வீட்டில் வைத்து கைது செய்தனர். பின்னர் அண்ணாநகர் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ராதாகிருஷ்ணனை போலீசார் ஹரியானா அழைத்து சென்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளதாக தகவலும் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.